நிகழ்ச்சி பத்தி சொல்லுங்க.
என்ன
வந்திருக்கீங்க.
இப்போ எங்களுடைய 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே மறைந்து மறையாமல் மக்கள் மனித நீங்கா இடம் படைக்கின்ற மாபெரும் தலைவர்கள், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஏழை எளிய பெண்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த புரட்சித் தலைவி அம்மா, அவருடைய ஆசையோடு 4 ஆண்டு காலம் நல்ல ஒரு பொற்கால ஆட்சி தந்த நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர், கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் ஒரு சிறப்பான நல்லாட்சி தந்தார்கள். ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்கள் பல தந்தார்கள். இன்றைக்கு அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து அதில் 25 கூட நிறைவேற்ற முடியாத ஒரு ஊழல் அரசாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அப்பேற்பட்ட மக்கள் விரோத சக்தி ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீ பார்த்தீங்கன்னா எல்லா வரி உயர்வு, வரி கூட்டாத இதே கிடையாது. அந்த அளவுக்கு வரி உயர்வு. நீங்க வரியை கூட்டுறீங்க. இன்றைக்கு உதாரணமா ஒரு 1.25 லட்ச ரூபா இருக்கு ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வாடகை, அது 7 லட்சம்னு போடுறீங்க. இப்போ தூத்துக்குடியில அப்படித்தான் போட்டிருக்காங்க, 6 லட்சம் 7 லட்சம் போடுறீங்க. இந்த 7 லட்சம் போட்டீங்களா அதை யார் யார்கிட்ட வாங்குவான்? அந்த மண்டபத்துக்கார ஏழை எளிய மக்கள்கிட்ட வாங்குவாங்க. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அவ்வளவுக்கு அதிகமாக இன்னைக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவ்வளவு வரி விதிச்சும் மின்சார கட்டணம் கூட, தண்ணீர் தீர்வு கூட, நில தீர்வு கூட, பத்திரப்பதிவு கூட, பால் வளம் அத்தியாவசிய பொருட்கள் கூட, இதெல்லாம் கூடியிருக்கு. அந்த வருமானத்தை என்ன பண்ணீங்க? ஆனால் இன்னைக்கு 35 லட்சம் கோடி ரூபா நீ கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில என்ன செஞ்சீங்க? மக்களுக்கு என்ன உதவி பண்ணியிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யலை. அந்த அடிப்படையில் இந்த ஆட்சி அகற்றணும், இந்த மக்கள் விரோத ஆட்சி அகற்றுங்கிற அடிப்படையில் எங்களுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கனிவான குணத்தோடு இன்னைக்கு எங்களுடைய கழகத்தினுடைய கழக தொண்டர்களை அரவணைத்து அத்துணை பேரும் எங்களை அந்தந்த பகுதியில பொறுப்பாக போட்டு பூத் கமிட்டி அமைத்து தரும்படி எங்களை பணித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நான் தூத்துக்குடியிலிருந்து இந்த சென்னை பகுதியில் வரையிருந்து பம்மல் பகுதியில் இந்த பூத் கமிட்டியை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு உங்களையும் நாங்கள் சந்திச்சிருக்கின்றோம்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க சந்திக்கிற அதிமுக தொண்டர்கள்ட்ட அதோட எழுச்சி எப்படி இருக்கு? உங்களுக்கு கூட்டணி குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அந்தந்த நேரத்தில் ஏற்பட்டதுதான். எங்கள் தலைவரே சொன்னாங்க, இதுக்கு முன்னால் எல்லாரும் கேட்டாங்க, அப்பவே சொன்னாங்க, அது அந்தந்த நேரத்தில் ஏற்படுது. இன்னைக்கு அது கணிஞ்சிருக்கு, ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு எல்லா சகோதரர்களுக்கும், ஆனால் எங்கள் எடப்பாடியார் சொன்னார், நான் ஒரு நல்ல கூட்டணி அமைப்பேன்னு.
அவர் சொன்னதை நிறைவேற்றி இருக்கின்றார். இது மக்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுடைய கழக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி. கண்டிப்பாக 26ல நாங்கள் முழுமையான வெற்றி பெறுவோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பேசிய வார்த்தைகளை வந்து நீங்க உங்க பார்வை?
இங்க அவங்க பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு தெரியாது, சில வாலியப்பட்ட பையன்களுக்கு கூட தெரியாது. ஏன்னா தெரியவும் கூடாது. அவர் பேசுகிற பேச்சு ஒரு மனுஷனுடைய பேச்சே இல்லை, ஒரு மனுஷனுடைய பேச்சே இல்லை. ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவன் கூட இப்படி பேச மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு படித்த மனுஷன், ஒரு படித்தவர் இப்படி பேசியிருக்காருன்னா அது யாரையாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் தான். ஆனாலும் கூட இன்றைக்கு இந்த சைனவ மதத்தையும் வைணவ மதத்தையும் இவ்வளவு இழிவாக என்னங்க பட்டை போடுறதுக்கு உதாரணம் நீங்க கொடுக்க, இவர் என்ன அமைச்சருங்க? வனத்துறை அமைச்சரா? வனத்துறை அமைச்சர் தானுங்க. நியாயத்துக்கு இருக்க ஒரு வனத்துறை அமைச்சராக இருக்கிறவர் வண்டலூர்ல வனத்துறையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூண்டு இருக்கும், ஏகப்பட்ட மிருகங்கள்லாம் இருக்கும். அதை சில இடத்துல காலியாக கிடக்கும். அதுல இருக்க வேண்டிய ஆள் இவர். இந்த பேச்சுக்கு நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. இப்படி யாருங்க பேசுவா? இது மனுஷன் ஏத்துக்கிற பேச்சா இது? சொல்லுங்க பார்ப்போம். நான் நம்ம கடிமொழியே சொல்லியிருக்க. இன்னைக்கு அவருக்கு வந்து நம்ம கட்சி பதவி எடுத்திருக்காங்க. ஏங்க கட்சி பதவி எடுத்து இல்லைங்க போது அமைச்சர் பதவிகளாக எடுக்கணும் அவருக்கு. நான் தான் சொல்
திமுக நாடகம் ஆடுதுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது பொன்முடியினுடைய கட்சி பதவி எடுத்துட்டு அமைச்சர் பதவி வச்சிருக்காங்க.
எப்படி?
மக்களிடத்துல திமுக நாடகம் ஆடுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நாடகம் தானே ஆடுது. ஏங்க இவர் இப்ப இன்னைக்கு பேசுற பேச்சு ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கே ஒரு பெரிய இழுக்குங்க. உண்டா இல்லையா? அவர் பேசுற பேச்சு பலருக்கு தெரியாது, தெரியக்கூடாது, விஷயம் தெரியக்கூடாது. எப்படி ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்தரங்க விஷயம் தெரியாதோ அதுபோல இது தெரியக்கூடாது. அவ்வளவு மோசமான விஷயம். அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. அதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். உடனடியாக அவர் மந்திரி பதவியை விட்டு எடுக்கணும். அவரை சொல்ல போனா, இன்னும் சொல்ல போனா திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர்கள் தான் அவர் எடுக்கணும். அந்த கட்சி தலைவர் உத்தமராக இருந்தார்.
அடுத்து
எடுப்பாங்க, அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா சார் திமுக எடுப்பாங்கன்றீங்களா?
அவங்கள எடுக்க மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தான் தெரியுமா? அவங்களுக்கு தான் வந்து எங்க அண்ணா திமுகவே கிடையாது. எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த தொண்டனும் வரலாம், கீழே இருக்கிறோம் மேலே வரலாம். அதான் அண்ணா திமுக. யாரும் வரலாம் தலைவரா, யாரும் பொறுப்புக்கு வரலாம். அங்க அப்படி கிடையாதுல்ல. விழுப்புரம்னா பொன்முடிதான், விழுப்புரம்னா பொன்முடி தான், காட்பாடிலாம் துரைமுருகன் தான், நம்ம திருச்சிலாம் நேரு தான், அப்படி தானே வச்சிருக்காங்க. வம்சாவளி தானே, மன்னராட்சி தான் நடக்கு.
சார், கடந்த முறை பாஜக அதிமுக கூட்டணியில இருந்து எலெக்ஷன்ல சந்திச்சு அந்த தேர்தல் தோல்வி அடைஞ்சது. அப்போ வந்து பாஜக கூட இருந்ததுனால தான் சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கல அப்படின்னு சிறுபான்மையா பேசப்படுது. இந்த முறை சிறுபான்மையினருடைய சப்போர்ட் எப்படி இருக்கும்? மத்திய அரசுக்கு சிறுபான்மையினருக்கு என்ன மாதிரி பண்ணிருக்கு? மாநில அரசுடைய சப்போர்ட் எப்படி இருக்கு? உங்களுடைய பார்வையில ஓட்டு எப்படி கிடைக்கும்?
நானும் சிறுபான்மையினுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அடிப்படையில் நான் சொல்கிறேன். சிறுபான்மை மக்களை பொறுத்த வரையில் வந்து எங்களுக்கு மத்திய அரசு எங்களுக்குரிய சலுகைகளையும் எங்களுக்குரிய தேவைகளையும் அவர்கள் ஒழுங்காக செய்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுக்கு எந்த இடைஞ்சலும் அவர்கள் செய்யவில்லை. ஆக அந்த அடிப்படையிலே அதனால நாங்கள் அதை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லாட்சி தான் வேணும். என்னுடைய பரிசுத்த வேதகமத்திலே என்ன போட்டிருக்குன்னா, நல்லாட்சி தரணும், நல்லாட்சி தரணும், அதைத்தான். அதனால் நாங்கள் அதை பார்க்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கூட்டணி எல்லாமே விரும்புகிறாங்க. நீங்க சொல்றீங்க, நம்ம ஒரு நேரம் இந்திரா காந்தி அம்மா மதுரைக்கு வந்துச்சு. அப்ப இதே திராவிட முன்னேற்ற கழகத்தார் கருணாநிதி இருக்காரு, திமுகவுடைய தலைவர் கருணாநிதி இருக்கின்றார், முன்னாள் முதலமைச்சர். அப்போ வந்து அவர் அடிச்சு காயப்படுத்துறாங்க. நீங்களாம் உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, காயப்படுத்துறாங்க. இதை பத்தி பேப்பர் எழுதுறப்போ அவருக்கு பதில் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பதில சொன்னார். அதே கருணாநிதி தான், அதே திமுகவுடைய தலைவர் தான் என்ன சொன்னார்னா, மறுபடி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏன் கூட்டணி போகலையா? நாங்க இப்ப பிஜேபி பத்தி நாங்களும் வேறோடு தப்பா பண்ணலையே. பிஜேபி கூட சேர்ந்ததால சிறுபான்மை ஓட்டுகள் உழலைங்கிறவானா சொல்லியிருக்கலாம். அதுதான் எங்க தலைவர் சொல்லல, எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் சொல்லல, யாராவது சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்க உங்க தலைவரே சொன்னார, இந்திரா காந்தி அம்மாவை பத்தி தப்பா சொல்லிட்டு ஏன் அடுத்தாப்புல நேரு மகளே வருக நிலையான ஆட்சி தருங்கன்னு அவர் சொல்லலையா? அது மறந்து விட்டதா?
அதிமுகவில இருந்து பாஜகவில் இணைந்த ஒருத்தர் அடுத்த பாஜகவுக்கு தலைவராக வர போறாரு. அந்த மீனிங்ல தான் நம்ம கூட்டணியை சந்திக்க போறோம். இது என்ன மாதிரியான ஒரு உடன்பாடா இருக்கும்?
இது பாத்தீங்களா, ஒரே சகோதரர்கள். அவர் எங்கிட்ட இருந்த சகோதரர் இப்ப அங்க இருக்காரு. நாங்க சகோதரர் ஒண்ணு சேர்ந்து இருக்கோம். சகோதரர் ஒண்ணு சேர்ந்து கை கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல வெற்றி தானே.
ஆனா இந்த கூட்டணியை எடப்பாடி துரோகம் பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கே துரோகம் பண்ணிட்டாருன்னு ஸ்டாலின் விமர்சனம் பண்றாரு.
ஸ்டாலின் சொல்லல, இந்த அம்மா கனிமொழி சொல்லுது.
கனிமொழி
இப்ப முதல்வர் சொல்றாரு சார், இப்ப சொல்ற தோல்வி கூட்டணி, துரோக கூட்டணி அமைச்சிருக்காருன்னு சொல்லி கருத்து.
ஸ்டாலின் முதல்வர் சொல்லியிருக்காரு
என்ன கூட்டணி?
தோல்வி கூட்டணி.
துரோக கூட்டணி.
தோல்வி கூட்டணி. தோல்வி கூட்டணியா வெற்றி கூட்டணியாண்டு 26ல மக்கள் பாடம் போட்டுவார்கள். கண்டிப்பா கண்டிப்பா 26ல மக்கள் பாடம் போட்டுவார்கள். நன்றி.